Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லஞ்சுக்கும் டிஃபனுக்கும் சேர்த்து நம்ம எப்படி ஒரே டைமில் சீக்கிரத்தில் வேலையை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான். இந்த டைமில் வேலை செய்யும் போது பாத்திரங்களும் நமக்கு நிறையா சேராது. கடாயில் எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறின பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் ஆட் பண்ணி லைட்டாக கொஞ்சம் வறுத்து விட்டுக்கலாம். ஒரு 4 வத்தலையும் ஆட் பண்ணிக்கிறேன். வத்தலும் அந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா வறுத்து கொஞ்சம் கலர் மாதிரி வரும். கருவேப்பிலை ஆட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணால் போதும். டெய்லி ஒரே மாதிரி சட்னி அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி பொங்கலுக்கு அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். 2 பச்சை மிளகா, ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 7-8 பூண்டு பல், தேங்காய் 2 சில்லி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து வெங்காயம் கொஞ்சம் வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கி விட்ட பிறகு தான் இது கூட நான் 2 கையளவுக்கு பொரிக்கடலை ஆட் பண்ண போகிறேன். பொரிக்கடலையை ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்து விட்டால் போதும். வறுத்து விட்ட பிறகு இதை நம்ம எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயை நம்ம கழுவாமலே sambar உக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த சட்னி ஆறுதுக்கிட்டே நம்ம sambar உக்கு ரெடி பண்ண போகிறோம். ஏற்கனவே பருப்பு, மஞ்சள் தூள், தக்காளி, 2 பச்சை மிளகாய் போட்டு ஒரு சைடு அவிய வச்சுட்டேன். இப்போ முருங்கைக்காவை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட சின்ன வெங்காயம் முழுசாகவே ஒரு 6 வெங்காயம்ட்ட ஆட் பண்ணிக்கிறேன். கத்திரிக்காவையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து இருக்கிற எண்ணெயில் ஒரு 2 நிமிஷத்துக்கு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காவோட தோல்லாம் கொஞ்சம் மாறி வந்த பிறகு இது கூட நம்ம தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க வைக்க போகிறோம். தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க விடும்போது முருங்காவும் கத்திரிக்காவும் கொஞ்சம் நேரம் வெந்து வரணும். குழம்பு மசாலாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு கொதித்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் வெந்ததுமே நம்ம அவிச்சு வச்சுருந்த பருப்பு, தக்காளி, 2 பச்சை மிளகா இது எல்லாத்தையும் லைட்டாக நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். ஒரு கரண்டி வச்சு அதை அப்படியே இதோட ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். ஏற்கனவே அவிச்ச பருப்பு தான், கத்திரிக்காவும் முருங்காவும் வெந்து தான் இருக்குது. அதனால் ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் மட்டும் நம்ம கொதிக்க வச்சாலே போதும். சீக்கிரத்தில் sambar ரெடி ஆயிரும். கொஞ்சமாக புளி கரைசலையும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன்.
மேலே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு sambar பொடி தூவி விட்டுட்டு புளியோட பச்சை வாசனை போட்டும் தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கொதித்து வந்த பிறகு மல்லி இலையை தூவி விட்டுட்டு இப்போ தாளிப்பு ரெடி பண்ண வேண்டியதான். தாளிப்பு சட்னிக்கும் சாம்பாருக்கும் சேர்த்தே நம்ம ரெடி பண்ணிடலாம். sambar நல்லா கொதித்ததும் தாளிப்புக்கு சின்ன வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை, வத்தல் எல்லாம் போட்டு நல்லா தாளித்து இதோட ஆட் பண்ணி விட்டுட்டுனா போதும். சூப்பராக மணமாக இருக்கும். சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த சட்னிக்கும் இந்த தாளிப்பில் கொஞ்சம் விட்டுட்டுனா போதும். சூப்பராக சட்னி sambar ரெடியான பிறகு நம்ம அடுத்தது venpongal செய்ய போகிறோம். பருப்பு அவிச்சு எடுத்த குக்கர் இருக்கும், அதை லைட்டாக மட்டும் நம்ம கழுவுனா போதும். கழுவிட்டு இப்போ அது கூட நம்ம பொங்கல் செய்கிறதுக்காண்டி ஒரு டம்ளர் பச்சரிசியும் கால் டம்ளர் பாசிப்பருப்பும் நல்லா அலசிட்டு ஊற வச்சுருக்கிறேன். இப்போ நெய் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அது கூட மிளகு ஜீரகமும் இடித்து போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்ட பிறகு முந்திரி பருப்பு ஒரு 5-6 ஆட் பண்ணியிருக்கிறேன். 2 பச்சை மிளகாவும் இதோட ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக கிளறி விட்டதுமே 1.5 டம்ளர் அளவுக்கு அரிசியும் பருப்பு எடுத்துருக்கிறேன். அதனால் ஒரு 3.5 டம்ளர் அளவுக்காவது நம்ம தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு கொஞ்சம் கொதித்து வந்ததுமே ஊற வச்சுருந்த பச்சரிசியும் பாசிப்பருப்பையும் ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். ஆட் பண்ணி நல்லா குக்கரை மூடி நம்ம கொதிக்க வச்சுட்டுனா போதும். ஒரு 4 விசில் விட்டால் போதும். பொங்கல் நல்லா குழைவாக ரெடி ஆயிரும். நமக்கு சைடில் sambar சட்னி எல்லாமே ரெடி ஆகிருக்கு. சாதமே ஈஸியாக பாத்திரங்கள் நிறையா சேர்க்காம இந்த மாதிரி அடுத்தடுத்து ஒரு பாத்திரத்திலே நமக்கு சமைக்கும் போது வேலை ஈஸியாக இருக்கும். சீக்கிரத்திலே முடிச்சிடலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.